என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
அப்புறம் என்ன மாமா?
அப்புறம் மம்மாவா மாமாவா?
மாமா மாமா அப்படிதான் சொன்னேன். ஆ அதுதான் அதுதான் அதுதான். அப்பா வந்தாரு. அப்பா அப்போதைக்கு வந்திருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பா இப்ப வர வர வரவே மாட்டாரு. என்னன்னு தெரியல, என்னன்னு தெரியலங்க. இல்ல இங்க எது யாரும் கொடுக்க மாட்டாங்களா? அப்பா இது வரலன்னு தெரியல.
அப்படியெல்லாம் இல்லம்மா, வயசாகி போச்சு இல்ல அப்பாவுக்கு.
அம்மாவுக்கும் வயசாயிடுச்சு, அப்பாவுக்கும் வயசாயிடுச்சு. இனிமேல் வந்து என்ன பண்ண போறாங்க?
என்ன பண்ண போறாங்க? அதுக்கு தான் உங்களை காவலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
அதான் எங்க நாங்க மட்டும் காவல், நான் மட்டும் போனா போதுமா?
ம்,
அம்மா வரணும்னா தோழி பொண்ணு வரணும்ல.
தோழி பொண்ணு இருக்காளா?
ஆமா.
எங்க காமிக்கவே இல்லையா அவளை?
ஆனா நேத்தோட இன்னைக்கு அழகு, அப்படி ஒரு அழகுங்க.
அவ்வளவு அழகா இருப்பாளா?
இப்ப வருவா பாரு.
அடடடடா.
ஐயா அப்பா,
ஏய், என்ன இருந்தாலும் அந்த அழகு மாதிரி வராதுடி.
அதான் சொல்றேன்.
அது அழகுடி.
அதான் அண்ணா, அது ஒரு அழகு தானே.
சரி.
இப்ப இவ்வளவு பாருங்க, அப்படியே கவுந்துருவீங்க.
ஆஹா,
ஆமாங்க,
அப்படியே கந்துருவோமா? ம்.
பொம்பளாதே இருக்காது. அப்படி பாருங்க, ரொம்ப அழகா இருப்பா. சரி போமா, அண்ணாவன போங்க. என்ன கந்த கையை எடுங்க, கப்பலா கந்துருச்சு. தன்னானே நானே நானே ஏ நானே தன்னானே நானே நானே தன்னானே நானே நானே ஏ நானே தன்னானே நானே நானே. கோபக்கார மச்சானும் இல்ல என் மச்சானே, கொடுமை செய்த மச்சானும் இல்ல. கோபக்கார மச்சானும் இல்ல என் மச்சானே, கொடுமை செய்த மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவா முறைச்சிடுவா,
ஏய்,
சிரிச்சிடுவா முறைச்சிடுவா, சின்ன சின்ன சேட்டை செய்ய கோபக்கார அவரு கோபக்கார மச்சானும் இல்ல என் மச்சானே, கொடுமை செய்த மச்சானும் இல்ல. தண்ணி போட்டு வந்ததும் இல்ல என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல.
பையன்ட்ட காசு இல்ல.
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல. ஏசிடுவா முறைச்சிடுவா, ஏசிடுவா.
முறைச்சிடுவா, சின்ன சின்ன சேட்டை செய்ய கோபக்கார அவரு கோபக்கார மச்சானும் மேல என் மச்சானே கொடுமை செய்த மச்சானும் மேல. எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
வேற ஆள் செட் பண்ணிருப்பேன்.
எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டு போன வந்தது என்ன? தன்னான் நானே நானே ஏ நானே தன்னானே நானே நானே. கோபக்கார மச்சானோ மேல என் மச்சானே கொடுமை செய்த மச்சானோ மேல. தன்னானே நானே நானே ஏ நானே தன்னானே நானே நானே.
ம், அப்படி போன.
அப்படி போன. ஆ நான் வந்துட்டேன்.
சரி, நீ வந்துட்ட. தோழி பொண்ணுன்னு ஒருத்தி இருக்கால, அவளை வர சொல்லுமா.
வர்றோம் பாருங்க, ரொம்ப அழகுங்க. அவளை பாக்குறீங்களே நீ எதிர்பாருங்க, வேற ஒண்ணும் இல்ல.
எது பார்த்தோன்னே எப்படி உட்கார்ந்து
அண்ணா அண்ணா உங்களோட ஜோதி மாமாவே ரொம்ப ஆர்வமா இருக்காரு.
ஆர்வமா இருக்கார?
இல்லைங்க, அவளோட இல்ல அவளோட அழகு ரொம்பங்க. நானும் ஒரு அழகுன்னு சொல்லவே மாட்டேங்க.
வரப்போ சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
வந்தோடனே உட்கார்ந்து பாக்குற மாதிரி இருக்குமா, இல்ல தெரிச்சிட்டு ஓடுற மாதிரி இருக்குமா?
அப்படிங்கிறீங்களா?
ஆ, உட்கார்ந்தே பார்க்கலாம்.
உட்காந்தா பாருங்க, உட்காந்தா பாருங்க. ஏன் அப்படியா இருக்க போறா? பாருங்க நீங்க.
அப்படியா? சரி, வர சொல்லுங்க பாப்பா.
ஆ
நான் என்ன அந்த பொட்டி கடை எங்க வச்சிருக்கேன்? ஆமா.
போவன் தாவம் முன்னு கொல்லா பக்கம் போனதில்ல, கொடுமை செஞ்சாருன்னு கோயிலுக்கும் போனதில்ல. காபாத்து காபாத்த சாமி தான் நல்லவரு, அவரு நாலு காபாத்த சாமி தானே நல்லவரு, அவரு நாலு பேருக்கு மன்னவரு. சந்தேகப்படவும் மாட்டார், சந்தோஷமா குறைய மாட்டார். சந்தேகப்படவும் மாட்டார், சந்தோஷமா குறைய மாட்டார். எந்திரிச்சு இருக்க வச்சு எந்திரிச்சு இருக்க வச்சு நிம்மதியை கெடுக்க மாட்டார்.
நான் வாழ்ந்த சாமி தானே நல்லவரு, அவரு வெள்ள மீச வச்ச என் மன்னவரு. நான் வாழ்ந்த சாமி தானே நல்லவரு, அவரு வெள்ள மீச வச்ச என் மன்னவர். ஐயா நல்லா இருக்கீங்களா? உங்களை தான் கேட்டேன். என்னத்த பூல ஒழுன்னு சிரிக்கலையா?
ஏய் அதெல்லாம் இருக்கண்டி, உன்னை பார்த்தோன்னே அப்படி என்னன்னே தெரியல. இப்ப உன்னை பார்த்தோன்னே மார்க்கெட்டு சரிஞ்சு போயிருக்கா.
இல்ல இல்ல, நம்ம கம்பெனி இல்ல மாமா, இல்லை எப்பவுமே வைக்கிறதா வர்ற கம்பெனிக்கு தகுந்த மாதிரி லெவல் பண்ணிக்கிறது.
ஆ ஆ ஆனா அண்ணே நல்லா முரட்டு பீஸா இருக்கானே.
ஆ நல்லா இருக்கா?
ஆ என்னடி நடுவுல இவ்வளவு பெரிய ஓட்டை?
இருக்கா? இல்லை, அது கொஞ்ச நாள் அப்படித்தான் கிடக்கு.
ஆஹா
என்ன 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 ஐயா ஏன் வலுப்பு வந்த மாதிரி கையை கையாட்டு என்ன இப்படி இப்படி மறைக்கவா?
ஆஹா
மறைச்சனா வீடியோ ஒரு வகையில எடுக்க மாட்டாங்க. இந்த அவெல்லாம் மூடிடுவேன் வீடியோ எடுக்க.
அடியே அடியே நோய் நோய் பேசாதடி. உன்னை பார்த்தோன்னே இப்ப இவரா இருந்தா என்ன பண்ணிருப்பாரு?
அவரு
ஆஹா நல்லா இருக்காளே அப்படின்னு அழகா இருக்காளே அப்படின்ட்டு ஏதாச்சும் ஒண்ணு பாடுவார். சரியா சொல்றேன் கேளுடி.
அந்த அந்த இருங்க மாமா ஒரு நிமிஷம்.
ஆ
ஆனா அந்த விஷயத்துல எங்க அண்ணன் செந்தில மாத்திரம் நான் சேர்க்கவே மாட்டேன்.
சேர்க்க மாட்டியா? சரி அதை விடு, அது போகுது.
என்ன காரணம் தெரியுமா?
ஆ
அது வந்து காரோட ஓடுற நாய் மாதிரி குலைக்கிறதோட சரி, வேற ஒண்ணும் கிடையாது.
அப்ப அவர் நாயங்கிரியா அவர அப்படியா?
இல்ல இல்ல, எங்க அண்ணன் அவ்வளவுதான்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். நான் என்ன சொல்ல காரணம் தெரியுமா?
சொல்லுங்க மாமா.
இப்ப எங்க அப்பாவா இருந்தா பாடி இருப்பாரு. ஆமா உன்னை வர்ணிச்சு பாடி இருப்பாரு.
இவர் பாடினாலும் புழு புழுன்னு தான் இருக்கும்.
சொல்றது கேளுடி. இதே தம்பியா இருந்தா என்ன பண்ணிருப்பான்? உன்னை வர்ணிச்சு ஆடி இருப்பான்.
மிருதங்க ஆடி இருப்பேன்.
ஆனா உன்னை பார்த்தோன்னே எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் தோணுது.
என்ன மாமா சொல்லுங்க.
ஒரே ஒரு கவிதை மட்டும் சொல்லிடவா? கவிதையை சொல்லிடவா?
சொல்லுங்க மாமா.
அன்பே மராண்டா.
அன்பே மிராண்டாவா?
ஆமா அன்பே மராண்டா, நம்ம ரெண்டு பேரும் வராண்டால போட்டு போறாண்டா, எவ்வளவு கிராண்டா இருக்கும்.
சொல்லுங்க. ஓஹோ, அதோட உன் குடும்பம் முண்டிய தூக்கணும், என் குடும்பம் அதோட என்னை விரட்டி வாங்கி செருப்புட்டே அடிச்சு. இருக்கட்டும்.
ஆ
என் தோழி ஒருத்தர் ஒரு நாள் ஒன்றரை லிட்டர் கிரைண்டர் வந்தாளா?
ஒன்றரை லிட்டர்.
நம்ம கம்பெனி வர பூரா ஆறு லிட்டரு அஞ்சு லிட்டரு, இது கொஞ்சம் சின்ன பீஸ் ஒன்றரை லிட்டரு தான்.
சரி ஒன்றரை லிட்டரு
அது நல்லா பாப்பா புழு புழு பேசாம இரு.
அப்படியே வாடகை
அடியே அடியே, எங்க ஆளை காணோம், எங்கிட்டு போனா?
எங்க ஆளை காணவளா? அடியே எங்கடி?
அரே அப்பா அத்தாடி.
ஐயோ ஏங்க எங்க பேச போயிட்டா?
ஆனா ஆனா செந்திலண்ணே தேடி பிடிச்சாலும் இப்படி பொம்பளை பார்க்க முடியாதாப்பா.
எங்க என்ன சொன்னேன்? இருடியே இருடி.
சொல்றேன் என்ன சொன்ன?
ஏங்க உங்களை என்ன சொன்னேன்? இவளை பார்த்தா ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னா பாத்தியா?
ஆமா ஆமா,
எவ்வளவு அழகா இருக்க பாத்தியா?
நான் சொல்லிருக்கேன்.
பேசப்பட்ட
நீ எல்லாத்தையும் விடுவ, உன்னைய விடவா உன்னைய விடவான்னு அப்படி சொல்லியா?
நீ எல்லாத்தையும் விடுவ, நீ எல்லாத்தையும் விடுவ.
உன்னைய விடவா உன்னைய விடவாங்கிற.
இப்ப நீ விடதான் நீ பாக்குற, வேற ஒண்ணும் இல்ல.
இருடு மைசூர்காரர், அவர் எல்ஐசி பாலிசிக்காரர். ஏன் இப்படி ஏன் அப்படி சோகமா உட்காந்துருக்கிய?
கோபமா?
ஓமா ஏன் மேலையா? உங்களுக்காக தான் அந்த புறத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அவர் கோபத்திலே இருக்கட்டும் விடுங்க, இருந்து போறாரு.
சரி அப்பா வந்தாரடி, என்ன சொன்னாரு?
அடியே அப்பா வந்தாரு, ஒரு நூத்தம்பது ரூபா பாக்கியோட போயிட்டாரு.
ஏண்டிப்பா ஏ அப்பா வந்து ஒரு நூத்தம்பது ரூபா கடன் சொன்னா என்னடி அப்படி?
என்ன பிச்சைக்காரி கிடஞ்ச நோயெல்லாம் இருக்காம இருக்கு.
ஏய் நீ தான் பிச்சை கல்யாணம் கடன் சொல்லுவ, அப்பயும் சொல்லுவாரா?
இல்லை இல்லை, வர வர உங்க அப்பா போக்கே சரியில்லை.
ஏண்டி என்னடி ஆச்சு, என்னடி செஞ்சாரு உன்னைய?
என்னடி வர்றப்ப பூரா எனக்கு என்ன மயிரேன்னு வந்துட்டு எனக்கு என்ன நூற்றம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு பாக்கி சொல்லிட்டு போனா நான் எப்படி தான் பொழப்பு நடத்துறது?
ஏண்டி உன்கிட்ட வர மாதிரி அம்மாட்ட போக வேண்டாமா?
அம்மாட்ட போன
அதாவது காலகாலத்துல போகணும்டி இதெல்லாம்.
இப்பெல்லாம் என்கிட்ட வர்றது கிடையாது.
ஏன்டி
என்கிட்ட வந்து அதோட அப்பாவை கண்ணீரஞ்சலி போச்சு தான் விட்டுவாங்க.
அப்ப அத்தோட குளிக்க வச்சுங்கிற.
அதனால நீ வந்துட்ட நான் வந்துட்டேன்.
ஆ நான் வந்துட்டேன்.
யார் வரணும்?
ஆமா, உன் கூந்தல் ரகசியம் என்னடி?
ஒரே ஒரு காரணம் தான், பெட்டி வாசிக்காரில் மணியண்டேன்.
என்ன காரணம்? ஆமா,
அவன்கிட்ட மூத்திரத்தை வாங்கி மூணு நாளைக்கு தெரியாது, புழு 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 புழுன்னு ஆயிரும்.
அதுதாண்டி போயிருக்காரு அவரு, வேற எங்கேயும் காணா. அதுதான் ஆளை காணா.
சொல்லியிருந்தா வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுத்துட்டு இருப்போம்ல.
ஏண்டி என்னோட ரொம்ப வளவளப்பா இருக்கிறியே, உன் மேனி பளபளப்பு என்னடி?
ஒரே ஒரு காரணம் தான், சோதி போடுற வெத்தலைச்சி வாங்கி மூணு நாளைக்கு தெரியும், அதோட புழு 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 புழுன்னு ஆயிடுவேன்.
என்ன காரணம்? ஏங்க ஆ அதனால நீ எல்லாத்தையும் விடவா எல்லாத்தையும் விடவா எல்லாத்தையும் விடவான்னு கேட்டு இருக்காரு.
வாயில ஓமம் வச்சிருக்காரு. ஒரு காலத்துல விட்ட மனுஷன் இப்ப நடுக்கம் கொடுத்துருச்சு.
ஆ அப்ப அடங்க போயிருக்காரோ?
இப்ப நடுக்கம் கொடுத்துருச்சு, வேட்டி எழுத்து கட்ட முடியல முண்டை. ஐயே நீ வந்துட்ட, என் நெஞ்சுக்குள்ள என்ன இருக்குன்னு உனக்கு சொல்லணுமா?
அடியே, உன் நெஞ்சுக்குள்ள என்ன இருக்கு?
நீ ஆசைப்படுறனால எடுத்து காட்டுற நின்னாடி வச்சு
ஆமா. ஐயோயோ, ஏய் நான் உன் நெஞ்ச சொல்லல, உன் உள் மனசுக்குள்ள யார் இருக்கா, யார் இந்த அர்த்தம் வச்சிருக்க?
வேற என்ன நெஞ்சு? என் உள் மனசுல ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு.
யாரு?
இது சேஃப்டி பண்ணிக்கிறேன்.
சேஃப்டி பண்ண நான் பேசாம இருக்கணுமா?
இருடி, செட்டில் ஆகணும் அது.
ஏ நீ சேட் பண்ணா போதும். ஏய்
ஏண்டி நான் எடுத்து காட்டின மாதிரி உன் மனசை காட்டவே இல்லை.
அது உன் மனசு வேற, என் மனசு வேறடி.
ஏண்டி ரெண்டும் ஒண்ணா?
உன் மனசு மாதிரி என் மனசு இல்ல, ஆனா என் மனசு மாதிரி உன் மனசு கிடையாதுடி.
இல்ல இல்ல மனசு ரெண்டும் ஒண்ணுதான்.
இல்ல இல்ல.
என்ன ஒரு சின்ன வித்தியாசம், உனக்கு திரும்பாது எனக்கு திரும்பும்.
என்ன உத்தேசம்? என்னடி திரும்ப என்னடி திரும்பாது?
இது கிழக்கையும் மேற்கையும் எங்கிட்டு வேணாலும் திருப்பி வைப்பேன்.
பூவே பூச்சூடவா
ஆ அடுத்து பாடுப்பா சோதி. நீ தான் அண்ணே செந்தில் பாண்ணே.
சொல்றீங்க, சொல்லுங்க மாமா, பாடுங்க.
ஆமா நீங்க பாடுங்க.
வேணா
நான் பாடவா?
ஆ பாடுறியே,
நான் நான் பண்ண அசிங்கமா பாடினேன், பரவாயில்லையா?
பாடுங்க, எப்படி வேணாலும் பாடுங்க.
நீங்க பாடுங்க மாமா.
உன் மார்பில் பால் பீச்சவா.
ஏண்டி ஏ
அதோட கொண்டு டீ கடையில ஊத்தவா
ம், எத்தனை லிட்டரு
பாத்தியா, தப்பா பாடுன்னு சொன்னாலும் அதே மாதிரி பாடிட்டாரு.
இப்படித்தான் பாடுவாரு. நீ நல்ல பாட்டா பாடுறீ.
சரி, நல்ல பாட்டாவா?
ம்
என் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல ஆசை இல்லையா?
பா நீ பாடுங்க.
மாப்பிள?
ஆ
வேண்டாமா?
அந்த பிள்ளை என்ன தெரியுமா ஏக்கம்?
ஆ
ஆடு உழவு கலையுது.
ஐயோ
இதெல்லாம் சமாளிக்க முடியாத கம்பெனி. அது இருக்கட்டும்.
ஏ ஆமா, யார் ஒண்ணு?
டி நீ வந்துட்ட நான் வந்துட்டேன். இந்த இடத்துக்கு யார் வரணும்? அம்மா கூப்பிடு கூப்பிடு.
அம்மா வரணும்ல? அம்மா அப்புறம் எப்படி
அப்படி கூப்பிட்டா வரமாட்டாங்க அம்மா.
பா
யா மாணவிகளே அம்மா
மாறு மாறி கத்தணுமா?
பா அம்மா
அம்மா வாங்கம்மா,
வாங்க அம்மா.
தாயே.
ஏ வாராங்க, இருங்க.
அம்மா வாங்கம்மா.
அம்மா வணக்கம்.
வாங்கம்மா. வணக்கம்மா. நான் என்ன கரகாட்டக்காரன் தள்ளு வண்டிய என்ன போகும்போது வரும்போது வாசிக்கிறீங்களே என்ன? இதுக்கு முத வாசதே பரவாயில்ல. வாங்கம்மா, வணக்கம்மா.
இல்ல தொழில பெரிய ஆள் இல்ல
உங்கடா
ஏ
சரி, அதெல்லாம் இருக்கட்டுமா. அப்பா உங்ககிட்ட வந்தாராடி?
வந்தாருமா.
வந்து என்ன சொன்னாரு?
ஒரு நூத்தம்பது ரூபா பாக்கி இருக்குமா?
ஏய், நூத்தம்பது ரூபா பாக்கி இருக்கா, எதுக்கு நீ சொல்ற நீ?
அது என்னமோ தெரியல, வந்தாரு அப்படியே போயிட்டாரு.
ஏய், எங்க அப்பா வந்து ஏதாவது விஷயத்த சொல்லியிருக்காரா?
ஒரே ஒரு விஷயம் சொன்னாருமா, உங்களை கூட்டிட்டு காவலுக்கு போக சொன்னாரு.
என்ன சொன்னாரு? ஆமா, அப்பா சொன்னாரு காவலுக்கு போகணும், உனக்கு துணைக்கு ரெண்டு பேரும் அனுப்பியிருக்கேன், அவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எல்லாருமா சேர்ந்து காட்டு காவலுக்கு போகணும்.
ஆமாம்மா.
இந்த இடத்த பார்த்தா மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
உங்களுக்கு
என் மகிழ்ச்சியா இருக்குமா?
ஏ உனக்கு எப்படி இருக்கு?
உங்க ரெண்டு பேருக்கு மாதிரி எனக்கு இல்லம்மா.
ஏடி
அது என்னமோ கர்மம் படைக்காம விட்டேன்.
அது ஏன்டி இவ்வளவு வருத்தமா பேசுற?
இல்ல உண்மையை சொல்றேன், உங்க ரெண்டு பேருக்கும் வரைக்கும் எனக்கு இல்ல.
ஏன் இருந்தா என்ன பண்ணிருப்ப?
இந்த பொண்ணை சொன்னா என்ன ஏண்டி இதுல சேர்க்கிற?
இல்ல இருந்தாலும் உண்மையை சொல்லணும்ல.
அப்படியா?
என்ன அப்படியா?
இல்லடி, ஏன்டி இவ்வளவு வருத்தமா பேசுற?
ஆ அம்மா இல்ல வருத்தம்லாம் இல்ல.
ஏ ஏண்டி வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
அது என்னமோ தெரியுமா வர வர
ஏண்டி இடத்துக்கு அழக வந்திருக்கோம், சந்தோஷமா கலகலன்னு போன பார்த்தா உன் மனசு மாறி போயிருக்கிற.
அப்படியே நிக்கணுமா சொல்லிட்டியல்ல.
என்ன உனக்கு கஷ்டம்?
இப்ப பாருங்க கலகலன்னு இருக்கேன்.
எப்படி இல்லடி, அதுக்காக சொல்லலடி, முகம் மாத்தமா இருக்கிறியே, நீ யாரையும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறியா?
சொல்லுங்கம்மா. ஆ வேற என்னம்மா? ஒரு வார்த்தை.
நீ யாரையும் காதலிக்கிறியே? என்ன விஷயம்?
யார் நானா?
காதல்னு ஒண்ணு வந்தாதான் மனசு சோகம்.
அந்த வேலைக்கே நான் போக மாட்டேன்.
ஆஹ்
காதல்ங்கிறதே எனக்கு பிடிக்காதுமா.
அப்படியா?
காதலே பிடிக்காது.
காதல்ங்கிறது இருக்கணும்டி.
இல்லம்மா, காதலுக்கே போறது கிடையாது.
ஏன் காதல்னா அது மட்டும் காதல் கிடையாது.
நேர மோதல் மதம் தானா?
அப்பா மேல காதல் பண்ணலாம், அம்மாவை காதலிக்கலாம், அதுவும் அன்புங்கிறது தானே.
அம்மா வள்ளியம்மா, வள்ளியம்மா,
அன்புங்கிறது எல்லாருமே வைக்கிற மாட்டே.
ஆ
அவ பொம்பளையா இருந்தால அவளுக்கு அந்த அச்சம் எல்லாமே இருக்கு, காதல் இருக்கு.
அடே அப்ப அவர் கண்டுபிடிச்சிட்டாரு நைட்டேன்.
உங்க தன்னானே தானே.
அவ பொம்பளை இல்லடா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டுமா. இந்த இடத்துல முதல்ல எல்லாரும் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா இருக்கு.
முதல் மனசு பொறுக்கிற விஷயத்த சொல்லுவோம், மத்தாக்கள் அப்புறமேல வச்சுக்கலாமா?
சொல்லுங்க. பேசலாம். எதுலனே சோதி
திந்தின்னா கடை தினக்கணா கடை திந்தின்னா கடை திந்தின்னா திந்தின்னா கடை தினக்கணா கடை திந்தின்னா கடை திந்தின்னா ஏழை கிளியே ஏலமல வெகிலே ஆளோட பாடும் அன்னமே ஓகிலே வாழாத வாழ பொறுத்தே வாரண்டி மாமன் நானே. திந்தின்னா கடை தினக்கணா கடை முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே வரிச தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா, தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா, காணும் குயிலே விளையாடு குயிலே தேனை எடுத்து பாட்டு பாடு குயிலே, உன்னை எண்ணி பொட்டு வச்சு ஒண்ணு விடாம சொல்லி வச்சு ஆளோட பாடு அண்ணனே மகிழே வாரண்டி மாமனானே. உன்னை எண்ணி கன்னி மரம் உனது பாரு ஜபிக்கும் உள்ளுக்குள்ளே ஊரென்ன உலகம் என்ன இப்போது,
நான் ஒன்ன சேர்த்தா போது போது
ஊரென்ன உலகம் என்ன இப்போது
நான் ஒண்ணு சேர்ந்தா போது போது ஒரு நேரம் இருக்கு,
காலம் இருக்கு, காலம் முடிக்க நல்ல
நேரம் இருக்கு.
ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்க ஆலோலம் பாடும் அன்னமே வாயிலே வாவேண்டி மாமனாரே.
அடாடாடா அப்பா எப்படி இருக்கு பாருங்க.
மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி மும்முட்டு அடி போட்டு அடிக்கிறாங்களா? யாராவது ஒரு ஆள்னாலும் இந்த அடிக்கு மதிச்சு எந்திரிச்சிருக்காங்களா பத்தியா?
எந்திரிச்சாலும் பரவாயில்ல, கைய கால தூக்குறீங்களா?
ஆமா, அவங்களுக்குலாம் மாப்பிள்ள மாப்பிள்ள சே மாப்பிள்ள நீ மாப்பியாடி
அப்படியே வாதம் வந்த மாதிரியே உட்காந்துருக்கீங்களே ஏன்?
மாப்பிள்ளையா? ஐயோ
போடாவா போடியா நீ?
என்ன பாக்குறீங்க?
ஆ போடாடி, ஆ இருடி, அது சும்மா இரு முதல்ல. அவங்களுக்குலாம் ஒரு வேண்டுதல் என்ன தெரியுமா?
என்ன வேண்டுதல்?
நம்ம ஊர்ல திருவிழா வச்சு அம்மா எல்லாருமே இங்க வந்து எல்லாம் ஒன்னா பழம் தூங்கணும்னு ஒரு வேண்டுதல்.
ம்
ஆமா
அப்படியா?
ஆமா தூக்குறி.
இந்த உட்கார்ந்து இருக்க முக்கா மட்டையாவது கையை கையை தட்டலாம்ல? உங்களை தான் சொல்றேன், மைத்தான் அவரை சொல்ல, உங்க அவரை இந்த முக்கா எங்க ஐத்தான்
சொல்றதுனால கை தட்டுறாங்க.
அவர் வாடு செவனேன்னு உட்காந்துருக்காரு, அவரே ஏண்டி போட்டு எழுதிக்கிட்டு இருக்க.
அவர்தே அப்படி இருக்காருன்னா இவர் அதுக்கு மேல அப்படியே அப்பாட்டிய முறைச்ச மாதிரியே முறைச்சிட்டு இருக்கல ஏன்? கொஞ்சம் சந்தோஷமா சிரிச்சா தான் என்ன?
சரி, அதெல்லாம் இருக்கட்டுமா? இடத்து பத்தி ஒரு நினைச்சாச்சு.
ஆமா,
பெண்களா சேர்ந்திருக்கோம், ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடலாமா?
என்ன விளையாட்டு விளையாடலாம்?
என்ன விளையாட்டு விளையாடலாம்?
இவன் வேற கிளம்பிட்டேன் தம்பி, கரெக்டா வைப்பா. என்ன விளையாட்டு விளையாடலாம்?
என்ன விளையாட்டு விளையாடலாம்?
உனக்கு ஏதாவது பிடிக்குமாடி?
என்ன பிடிக்கும் கேக்குற?
எனக்கு ரெண்டே விளையாட்டு தான்.
என்ன விளையாட்டு?
என்ன?
ஒன்று இன்னைக்கு தான் சந்திக்கிறேன், அவங்களோட விளையாட முடியாது.
அப்படியா?
ஒன்னுட்ட விளையாடலாம்னு நினைக்கிறேன்.
என் கூட என்ன விளையாட போற?
அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுமா?
ஏய், அம்மா இருக்குல்ல, இப்படி பேசாத.
சரி விடுடி, தெரியாம அன்னைக்கெல்லாம் விளையாடா பேசாம தான் இருந்தேன்.
அது நான் இல்ல, வேற பிள்ளை.
அது சரி ரைட்டு விடு, அந்த விளையாட்டு வேண்டாம். வேற ஒரு விளையாட்டு விளையாடுமா?
சரிம்மா, அதெல்லாம் வேணாம். பெண்களை சேர்ந்திருக்கோம், கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
ஆமாம், ஆ கும்மி
ஆமா விளையாடலாம்.
ம், உனக்கு விளையாட தெரியுமாடி?
சூப்பர் விளையாட்டு. இல்லைம்மா, நான் கொஞ்ச நாளா விட்டேன் கும்மி அடிக்கிறது.
ஏ என்னது கும்மி அடிச்சு விளையாட தெரியுமான்னு கேட்கிறேன்.
நீங்க வேற கையில எல்லாம் அணிஞ்சிருக்காருங்க, அடிச்சா கீழே அப்படியே.
ஆ அப்படியா? தன்னே நானே தனே நானே மச்சான் தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே மச்சான் தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே சம்பநாத்து கரை காத்து மச்சான் சல்லுன்னு வீசுதுங்க அங்க போறா மச்சான் சொல்லுன்னு வீசுதுங்க அங்க போறா ஏ பொண்ணு வாசம் வாசம் என்ன பூசிக்கையா கட்டிக்குங்க காலம் போறா என்ன பூசிக்கையா கட்டிக்குங்க காலம் போறா.
தனநானே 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 தெருவெல்லாம் கோலமிட்டு திருகேத்தி குத்து விளக்கு வச்சு தெருவெல்லாம் கோலமிட்டு திருகேத்தி குத்து விளக்கு வச்சு மகாராச நான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணை முழிச்சிருப்பேன், உனக்காக மச்சான் காத்திருப்பேன், உறங்காம கண்ணை முழிச்சிருப்பேன். ஏ சம்பனாத்து காத்து மச்சான் சல்லுன்னு வீசுதுங்க, மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க. தனநானே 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 கண் பார்த்து மயங்கி விழ, கருவெல்லாம் சரிஞ்சு விழ, பார்த்து மயங்கி விழ, கருவெல்லாம் சரிஞ்சு விழ. மகாராசே
அழகாக மனம் நல்லா குளிர்ந்து விடும்.
அழகாக
அழகாக மனசெல்லாம் குளிர்ந்து விடும். ஏ சம்பனாத்து
காத்தே
மச்சான் சொல்லுனதா வீசுதையா அங்கம் பூரா, மச்சான் சொல்லுனதா வீசுதையா அங்கம் பூரா.
ஏ பொண்ணு வாசம் பூ வாசம் என்ன பூசிகளா வச்சு
நல்லா நாள போவேன் மச்சான் பூசிக்கலாம் நல்லா நாள போவேன், நல்லா நாள போவேன்.
பூசிகளா பறவையா வந்துருச்சு.
ஒரே
ஒரே விரட்டா சுள்ளு சுருக்குன்னு விரட்டிட்டு போய்கிட்டே இருக்கணும்.
அதுலயும் அம்மா இல்ல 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 இருக்கட்டும்.
ஆளோடும்
எத்தனையோ நடிகைகள் இருந்தாலும் கூட பேச விடுங்க, கடுப்பேத்தாத அடிச்சு போடுவேன்.
சரி சொல்றி.
எனது அன்பு சகோதரி வைரமங்கி லட்சுமி அவர்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. உண்மையாவே நீங்களாம் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. அது வைரமங்கிறது எங்க மாமா ட்ரிபிள் கே மாமா கொடுத்த பேரு, அப்படிதானக்கா?
ஆமா
நான் உண்மையை சொல்லிடுறேன் சார், கடுப்பேத்தாதீங்க.
அண்ணே, அந்த பேர் மட்டுமா வச்சிருக்கு, பேரழகி காந்த வெளியழகி எல்லா குழந்தை.
ஆமா, நான் அந்த வழியில
அடே அப்பா, எங்க அண்ணனே என்னை வச்சுக்கிறான்.
நான் கூட ஒரு பேர் வச்சிருக்கேன்.
என்ன பேருடி?
யார் நீயா?
அது காலையில யூடியூப்ல போடும்போது சொல்றேன்.
அப்படியா?
அதனால எங்க சகோதரிகிட்ட ஒரு தனித்திறமை இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து
நீ வாடகை நிறையா சொல்லிவிட்டு போயிட.
நீ பாட்ட பாம்பு டான்ஸ்ன்னு சொல்லிடாப்பா.
இல்ல இல்ல இரு இருங்க அம்மா, நீங்க இல்ல இல்ல என் சகோதரி கொடுத்த ஐம்பது ரூபாய்க்கா நான் பெருமையா சொல்லணுமா இல்லையா?
ஆடு பாம்பி
அதனால இல்ல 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 அப்படிலாம் இல்ல.
அடி பாவி, நான் காசு கொடுத்து உன்னை சொல்ல வைக்கிறேன்னு நினைக்கிறேன்.
உண்மையாவே அவங்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து ஒரு நாட்டிய அழகியா இருந்து வந்தவங்க. அதனால அவங்களுக்கு ஆட்டம் சொல்லவே தேவையில்ல, நல்லா ஆடுவாங்க. அதுவும் மண்ணு கொட்டி போடுறீங்க, விழுந்து விழுந்து ஆடுவாப்புல அன்னைக்கு. இப்ப பாருங்க, முந்தானத்துல ஒரு கான்ட்ராக்ட் ஒருத்த நாள் பக்கம் ஆடுன ஆட்டத்துல அந்த எந்திரிக்கவே இல்லை. சிறிதரேன் ம் துணியை பிடிங்க படுத்தே கிடக்குறான். நான் எந்திரிக்கிறேன்.
ஆளோளம் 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 சாலோளமே
ஓஹோய் ஆலோலம் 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 ஆலோலமே.
சின்னஞ்சிறு சிட்டுகளா செம்பருத்து கூட்டங்களா, வட்டமிடும் பறவைகளா, தினைகளிரு குயில்களா. ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலமே. அம்மா ஓடி ஓடி வெட்டி ஆடி ஓடி வெட்டி ஒரு கூட போற மாதிரி தெரியல. ஆளுக்கு ஒரு பக்கமான காவல் பார்ப்போம். தவ முனிவர் தவ ஞானிகள் வரக்கூடிய இடம். அப்படி யாரும் வந்தா என்னை கூப்பிடுங்க, வேற யாரும் வந்தா நீங்களே பாத்துக்கோங்க.
என்ன அதுக்குள்ள முடிச்சிட்டிய?
போலாமா? அம்மா ஒரு மணிக்கெல்லாம் அவங்களை வெளியில விடணும்னு சொன்னாங்க.
இல்ல நான் காமன் நேரமா உங்களை பத்தி பட்டிமன்றம் மாதிரி பேசிருக்கேன். நல்லா எங்க அக்கா ஆடுவா, அப்படி ஆடுவா. எங்க கையை கையை தட்டினா தானங்க ஆடுவாங்க.
அப்படி கிடையாது. அடுத்து வேடம்
சார் கையை தட்டுங்க சார், அப்பதான் வள்ளியம்மா ஆடுவாங்க. கையை தட்டுங்க.
அப்படிலாம் கிடையாது. அவங்க கை தட்டினா கை தட்டலன்னா என்ன, என்னுடைய தொழிலை நான் பார்ப்பேன், அது வேற விஷயம்.
அமைதி அமைதி அமைதியா ரசிக்கிறாங்க, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஏ இருங்கங்க, நீங்க வேற.
ஆ
வந்தோடனே ஒருத்தர் உள்ள வந்து சொன்னார், கேட்டீங்களா?
என்ன
ஏ இருடி போல பக்கத்துல வந்திருந்தாங்களா சகோதரி அறந்தாங்கி பக்கம் நாடகம் பார்த்தாப்லையா, அப்படி ஆடுனாப்புல இன்னைக்கு இனிமேல் ஆடுவாளான்னு கேட்டு விட்டாரு. எனக்கு மனசு கிடந்து துடிக்குது, என்னடா சகோதரி ஆடாம நிக்கிறாப்லையே.
அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்திருக்கிறவரும் நல்லா பேசக்கூடியவர்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
நல்லா பேசுவாரு. ஆமா,
அதனால அவரை கொஞ்சம் சீக்கிரமாவே சந்திச்சு அப்படி என்னதான் இருக்கு அவர்கிட்ட அப்படிங்கிறத பாக்கணுங்கிறேன்.
இருந்தாலும் உங்க திறமையை காட்டணும்ல. வீடியோ வேற ஓடிக்கிட்டு இருக்கு. ஆஹா போடுங்க அண்ணே, கையை தட்டுங்கண்ணே, நல்லா ஆடுவாங்கண்ணே.
கொஞ்சம் நஞ்ச வீடியோவா அண்ணன் போட்டிருக்கு, எத்தனையோ வீடியோ போட்டிருக்கு, எத்தனையோ பேர் பார்த்துருக்காங்க.
ஏனே மானத்தை வாங்குறீங்க? ஆ ஆத்தா நீ தான் கையை தட்ட மாட்டியா?
எனக்கு சும்மாவே இருக்க மாட்டேங்க.
கையை தூக்கி பிடி தட்டு. ஆ அதாவது அந்த பிள்ளை கூட தட்டு, நீ இறக்கணும்னு உட்காந்துருக்க.
சரி, நீ சொன்னதுக்கா அதுலயும் என்னுடைய தாய்மார் ஒருத்தர் அங்கே கை தட்டினதுக்காக
ஆ கையை தட்டுக்கா அக்கா, கையை தட்டு. அம்மா நடத்த மாட்டா, கையை தட்டு.
ஆலோலம் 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 சாலோலமே.
ஆலலம் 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 ஆலலமே.
ஆ அம்மா அதே ஆட்டம்.
என்னது என்ன நீ? ஏய் ஐயா, இது என்னது?
அது ஒண்ணுமில்ல, தப்பா நினைக்காதீங்க.
ஏய், பெண்கள் ஆடைக்குள்ள உள்பாவோட தான் கட்டிருப்பா, நீ கையிலேயே கட்டிட்டு வந்திருக்க.
ஏண்டி
அது நம்ம சாமிக்கு ஆகாதுமா.
எது?
கடப்பாறை முனியே கொள்ளக்கடையை தூக்கிட்டு வந்துருவாரு.
யாய் இப்படி பாடுறது நான் பார்த்ததே இல்லை. நீ
அதான் என்ன போடுங்கம்மா, என்னம்மா நிறுத்திட்டியா? போடு.
சின்னஞ்சீரு சிட்டுங்களா செம்பருத்து கூட்டங்களா,
ஓஹோ சின்னஞ்சிறு சிட்டுகளா செம்பருத்து கூட்டங்களா,
ஏய், உன்னை வேடிக்கை பார்க்க கூடிய ஆட சொல்லணும்.
அம்மா இல்லம்மா இல்லம்மா ஆமா கோச்சிக்கிறாமா, இந்த ஆட்டம் மறுபடியும் ஒரு தடவை ஆடுங்க.
ஏன் ஏய், சின்னஞ்சிறு சிட்டுகளா சின்னஞ்சிறு சிட்டுகளா கூட்டங்களா வட்டமிடும் பறவைகளா திருவண்ணீரை மூட்டைகளா ஆலோலம் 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 ஆலோலமே.
நல்லா இருக்குமா? நைஸா அப்படி நைஸா பாருங்க.
சோ
ஓடி விட்டு ஆடி இருக்கு.
ஆமா தெரியல.
இப்ப கூட பறவை போற மாதிரி தெரியல. பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா எந்திரிச்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க.
இல்ல இல்ல அது பறவையெல்லாம் போகாததுக்கு என்ன காரணம்னா, இல்ல ஒரே ஒரு சின்ன காரணம் தான்.
வேற ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. ஆஹ்
அது ஒண்ணும் இல்ல, எல்லா பறவையும் தண்ணியை போட்டு உட்காந்துருக்கு.
ஏய், அப்படி கிடையாது. இந்த இடத்துக்கு தவ முனிவர்கள் தவ ஞானிகள் வரக்கூடிய இடம்.
யாராச்சும் வந்தா வந்தா
சில தலகணம் முடிச்சாதான் வரும்.
இல்ல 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 அது வந்துட்டு போகுதுங்க.
பாத்துக்கங்க.
இல்ல அப்படி யாரா
அப்படி யாராவது என்ன கூப்பிடுங்க. வேற யாரும் வந்தா நீங்களே பாத்துக்கோங்க.
ஏன் அதெல்லாம் யார் வந்தாலும் சமாளிக்கிற திறமை நம்மகிட்ட இருக்கு.
போலாமா?
போலாமா?
சோ.
ஆ ஆலோலம் சோ
அதான் அவுத்து பண்றீங்க.
பறவையெல்லாம் பார்க்கணும்.
எல்லாரும் எந்திரிச்சு உட்காருங்க.